Hi ghost family, சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இன்ஸ்டாகிராமில் அறுபது கே ஃபாலோவர்ஸை தாண்டி நல்லபடியாக நம்மளோட ஐடி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டெலகிராம்லையும் அறுபது கே மெம்பர்ஸை நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்ஸ்டாகிராமில் போடுற எல்லா ஷார்ட் மூவிக்கும் இங்கே கொஞ்சம் டீட்டெயிலாக ரிவ்யூ போட போகிறேன், அவ்வளோதான். ஸோ இதுக்கு உங்களோட ஆதரவு வந்து கண்டிப்பாக எனக்கு தேவை. இன்னைக்கு நான் அப்படி தான் உங்களுக்கு ஒரு தரமான மூவியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு மிட்சோமர். எனக்கு வந்து கதை கேட்டுட்டு படம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா இந்த இதை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இல்லை நான் வந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கதையை கேட்டுக்கிறேன் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ரிவ்யூவை பாருங்க. இப்போ கதைக்குள்ள போலாமா? இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ஹீரோயினோட அம்மா அப்பா இறந்து கிடக்குறாங்க. யாரா கொன்னது அப்படின்னு பார்த்தா ஹீரோயினோட தங்கச்சி. அவளும் வந்து அவங்களோட அம்மா அப்பாவை கொன்னுட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிருக்கா. இதை பார்த்தோடனே நம்மளோட ஹீரோயின் ரொம்பவே டிப்ரெஷன்ல போயிடுறா. இது ஒரு பக்கம் இருக்க, ஹீரோயினோட லவ்வரு, அவன் லவ்வரோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு ட்ரிப்பை வந்து பிளான் பண்றாங்க. அந்த ட்ரிப்ல வந்து அந்த ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவனோட லவ்வரோட ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒருத்தன் இருக்கான். அவன் சொல்றான், என்னோட ஊர்ல வந்து தொண்ணூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு சடங்கு வந்து நடக்கும். அந்த சடங்கை வந்து நம்ம லைவா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து பிளான் பண்றாங்க. அதை வந்து நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வர நானும் அந்த ட்ரிப்புக்கு வரேன்னு சொல்ல அவளை வேண்டாம் வெறுப்பா அந்த ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த படம். இந்த படம் வந்து எயிட்டீன் பிளஸ்ன்னு சொல்றதை தாண்டியும் மைண்ட் டிஸ்டர்பிங் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சீன்லாம் ரொம்பவே வியர்டா இருக்கும். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சீனை வந்து ரொம்ப ஓப்பனா நியூட் சீன்ஸ்லாம் நிறைய இருக்கும். இப்போ நம்மளோட ரியல் லைஃப்ல எப்படி நடக்கும், என்ன பண்ணுவோம் அப்படின்றத மாதிரி அது எல்லாத்தையும் ரொம்பவே ஓப்பனாக காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபியும் மியூசிக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த படத்துல நடிச்ச கேரக்டர்ஸ்லாம் வந்து நடிச்சிருக்காங்களா வாழ்ந்திருக்காங்களான்னு தெரியாது, அந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. இந்த படம் பார்க்குற நமக்கே இதோட தாக்கம் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு நாளாவது இருக்கு. ஆனா அதுல நடிச்ச கேரக்டருக்கு எப்படா நடிச்சிங்க அப்படின்ற மாதிரியா தான் நமக்கு இந்த படம் பார்க்கும்போது தோணும். அதே மாதிரி இந்த படத்தெல்லாம் எப்படா சென்சார் போர்டில் வந்து அப்ரூவ் பண்றீங்க அப்படின்னு மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபர் வந்து பார்க்க வேண்டிய படங்கள்ல இந்த படமும் ஒன்று. ஸோ மறக்காம பாருங்க. அதே மாதிரி வந்து நீங்க வீக் ஹார்ட்டா இருக்கீங்க இல்லை வீக் மைண்டா இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த படத்தை பார்க்காதீங்க. ஏன்னா இந்த படத்தோட தாக்கம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளாவது இருக்கும். இந்த மாதிரியான தரமான படங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இனிமேல் நிறைய மூவிஸை நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போறோம்.